அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. Pasiyaralam vaanga. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும்.
Pasiyaralam vaanga. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது சொறா புட்டு. சொறா புட்டு எப்படி சமைக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம கடையில் ஒரு ஒன்றே கால் கிலோ வர்ற மாதிரி மீன் வாங்கிக்கோங்க. அப்போ தான் உரித்து தோல் எடுத்து முள்ளை எடுத்தால் நீங்கள் உங்களுக்கு ஒரு கிலோ மீன் கிடைக்கும். அந்த மீனை இப்படி தோல் உரித்து கடையிலையே வெட்டி வாங்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிக்கங்க. இது கொஞ்சம் கவிச்சி அடிக்கும். மண்டையெல்லாம் கீழே போட்டுறாதீங்க. மண்டையிலையும் நிறைய மீன் இருக்கும். மண்டை மீன் எல்லாம் நல்லா கல் மஞ்ச மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கங்க. இப்படி ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை கிளாஸ் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி இப்படி ஒரு இடியாப்பத்தட்டோ இல்லை இப்படி ஒரு பாத்திரத்துலேயோ மீனை வச்சு நம்ம நல்லா அவிச்சு எடுத்துக்கிடுவோம். ஒரு பத்து நிமிஷம் அவிஞ்சா போதும். நல்லா அவிச்சிட்டு நம்ம இந்த மீனை ஆற வச்சு உரித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ வெந்துருச்சு பாருங்கள், வெந்து வந்துருச்சு. இந்த மீன் வந்து குறுக்கு வலிக்கு ரொம்ப நல்லது. குழந்த பெற்றவங்களுக்கும் இந்த மீன் வந்து சமைச்சு கொடுத்தோம்டா உடம்பு வலிலாம் நல்லா கேட்கும், குறுக்கு வலி கேட்கும். குழந்த பெற்றவங்களுக்கு நல்லா பால் ஊறும். குழந்தைகளுக்கு பால் ஊட்டுறதுக்கு இது மாதிரி தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சு இப்படி பிச்சு முள்ளை எடுத்துருங்க. நடு முள் மட்டும்தான் இருக்கும், வேறு முள்ளுலாம் இருக்காது பாருங்கள். அதனால தான் வந்து நம்ம வந்து புட்டு வந்து சொறா மீனில் செய்கிறோம். மற்ற மீனில் வந்து அந்த அளவுக்கு புட்டு செய்ய வராது. சொறா மீனில் தான் நல்லா புட்டு சமைக்கலாம். இப்படி நல்லா எல்லா மீன்லேயும் முள்ளை நடுமுள்ளை எடுத்துட்டு பிச்சு உதிர்த்து எடுத்துக்கோங்க. தலை பகுதியிலையும் பாருங்கள், நிறைய மீன் இருக்கும் பாருங்கள். இப்படி இந்த மீனையும் நல்லா பிச்சு எடுத்துக்கோங்க. மற்ற மீன்டா வந்து நீங்கள் இந்த தேங்காய் பறையில் நீங்கள் புட்டு செய்யலான்டா பொரிச்சிட்டு தான் செய்ய செய்ய முடியும். நம்ம பொரித்து எடுத்துட்டு இது மாதிரி உதிர்த்துட்டு சொறா புட்டு மாதிரியே அதுலேயும் சமைக்கலாம். ஆனால் வந்து இது மாதிரி அவிக்க அவிச்சா நல்லா வராது, பொரிச்சாத்தே நல்லாயிருக்கும். நீங்கள் சொறா புட்டு தான் உங்களுக்கு நல்லா நல்லா இருக்கும். அதனால் இப்படி க்ளீன் பண்ணி எல்லா மீ மீனையும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த பாருங்கள், முள்ளெல்லாம் நம்ம தனியாக எடுத்துட்டோம். மீனை நல்லா உதிர்த்து எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நல்லா உதிர்த்துக்கோங்க. பெரிய பீஸாக போடாதீங்க, முடிஞ்ச அளவு உதிர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கடாயில் தேங்க நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. பெருஞ்சோம்பு சிறிதளவு போட்டுக்கோங்க, நல்லா பொரியட்டும். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சியையும் பூடையும் எண்ணெயில் போட்டுக்கிருவோம். இஞ்சி பூடு பேஸ்ட்டும் நீங்கள் போடலாம், ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்காது. இது நம்ம சுறா புட்டு சாப்பிடும்போது இஞ்சி நல்லா நம்ம வாயில் கடிபட்டுச்சாக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், காரமாக இருக்காது, நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பேஸ்ட்டை விட இப்படி முழுசாக கட் பண்ணி போடணும் நீங்கள் பொடிசாக. அதே மாதிரி ரெண்டு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் போடுறேன். ரெண்டு பச்சை மிளகாவும் வெங்காயம் போட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயமும் போடலாம். இப்போது உப்புத்தூள் போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ரொம்ப செவக்க வேணாம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தவொடனே நம்ம ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறோம். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா போடுறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் போடுறேன். ரெண்டு டீஸ்பூன் மிளகுத்தூள் போடுறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் வேணுண்டா கூட போட்டுக்கோங்க. இதை நல்லா கிளறிடுவோம். நல்லா கிளறி மசாலா வந்து எண்ணெயில் கொஞ்சம் லேசாக வதங்கினவொடனே நான் இதுக்கு ஒரு ஒரு கிலோ மீனுக்கு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் மூணு முட்டையாக போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க. ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. முட்டை ஊற்றும்போது கவனமாக இருங்க, நல்ல முட்டையாக என்னன்னு தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவு பிளேட்டில் ஊற்றியே நீங்கள் சமைக்கும்போது பார்த்து உடச்சி ஊற்றிக்கங்க. நல்லா முட்டையை கிண்டின பிறகு நம்ம உதிர்த்து வச்சுருக்க மீனை போட்டு நல்லா கிண்டிக்கிருவோம். நல்லா மசாலாவில் மீனை நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா மசாலாலாம் சார்ந்தவுடனே பொடிசாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி இலையையும் தூவிக்கிருவோம். தூவிட்டு நல்லா கிளறி விடுங்க. நம்மளுக்கு சுவையான சொறா புட்டு இப்போ கிடச்சிருச்சு பாருங்கள். இந்த நேரத்துலேயே நீங்கள் வந்து உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் இப்போ வந்து உப்பு உப்பு பத்தலைண்டா உப்பு மிளகுத்தூள் இந்த நேரத்தில் போடலாம். ஏன்னா நுணுக்குன மிளகுத்தூள் உப்பு தானே, பிரச்சனை இல்லை. இந்த நேரத்தில் வந்து போட்டுக்கிறலாம். போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். Pasiyaralam vaanga.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.